இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் மாவிட்டபுரம் வடக்கு அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் வாக்கினை பதிவு செய்தார்.
கூட்டங்களில் சொன்னதைப் போல எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களித்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம்.
தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் இன்று காலை தனது வாக்கினை பதிவு செய்தார்.
கடும் போட்டியான தேர்தலாக நான் நினைக்கிறேன். அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலே மிக கடும் போட்டியான இருக்கின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறிதரன் வட்டக்கச்சி மாயவனூர் வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியாக சங்கு சின்னத்துக்கு என்னுடைய வாக்குப்பதிவை நான் இன்று மகிழ்ச்சியோடு பதிவு செய்திருக்கிறேன்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வீரகத்தி ஆனந்த சங்கரி கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார்.
இந்தியன் மாடலை பின்பற்றினால் எங்களுக்கு பெருமளவிலே விமர்சனம் கிடைக்கும். இது மக்களுக்கு தெரியும். மக்களை நீங்கள் மாற்ற இயலாது. மக்களை நீங்கள் மாற்றாது. மக்களை சிந்திக்க வேணும். அண்ணன் தம்பி மாமன் மச்சான் என்ற உறவுகளை எல்லாத்தையும் பக்கத்தை வச்சுவிட்டு.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் வடமராட்சி கிழக்கு குடத்தனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் வாக்கினை பதிவு செய்தார்.
இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனையான தேர்தலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினாலே இதிலே மக்கள் உரமாக பலமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகு ஏற்படுகிற மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த வழியை காண்பிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் கொழும்பு தேர்ஸ்டன் கல்லூரியில் வாக்கினை பதிவு செய்தார்.
இந்த தேர்தலை தமிழ் மக்களினுடைய ஒற்றுமைக்காக நாங்கள் பாவிக்கிறோம். தமிழ் வேட்பாளராக மாற்றி எல்லா தமிழரையும் ஒன்றிணைக்கிறதுக்கு நாங்கள் இதை ஒரு கருவியாக பாவிச்சு கொண்டிருக்கிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியின் சீனன் கலட்டி ஞானோதய வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார். ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் அனந்தி சசிதரன் காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியின் நடேஸ்வரா கல்லூரி வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் விடத்தல் தீவு ஜோசப் வாஸ் மகா வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
நாளைய தினம் ஒரு சந்தோஷமான செய்தியை உலகம் பூராவும் தென்னிலங்கையிலும் சொல்லப்படும். நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு அணியிலே இருக்கிறோம் என்ற செய்தி நாளைய தினம் சங்கு ஒலி முரசு கொட்டும்.
மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்காக வருகை தந்த காட்சிகளே இவை. தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் மரக்கும்புரவில் வாக்களித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தில் மிக வேகமாக ஆர்வத்தோடு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இருக்கு சஜித் பிரேமதாச அதிக கூடுதலான வாக்கில் நுவரெலியா மாவட்டத்திலையும் வெல்வார், இந்த நாட்டிலையும் வெல்வார் சொல்லி வந்தோம். கட்டாயமாக தேர்தலுக்கு பிறகு மலை மக்களுக்கான அபிவிருத்தி உரிமைகள் சம்பந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்கப்படும்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் மருதப்பாண்டி ராமேஸ்வரன் மடக்கும்புர தெற்கு தமிழ் வித்தியாலயத்தில் வாக்களித்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கொத்மலை வேவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
நாங்கள் வந்து கடந்த 2 வருஷம் காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு அமைச்சரவையிலையும் சரி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனால்தான் நேற்று எல்லாருக்கும் அந்த செய்தி கிடைச்சிச்சு. நாடு வந்து வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டுச்சு.
தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் மட்டக்களப்பு கிரான் மத்திய கல்லூரியில் வாக்களித்தார்.
ஆமாம், இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அதாவது சிறந்த ஒரு தலைவனை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில், அதாவது இந்த ஊழலற்ற ஒரு நேர்மையாக செயற்படக்கூடிய ஒரு தலைவனை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில் இந்த முறை இலங்கை மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். அந்த வகையில் நானும் அதை வரவேற்கின்றேன்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் MLAM Hizbullah Kattankudy வில்லத் மகளிர் வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கொழும்பு பாமங்கடை ஸ்ரீ மகா விகாரையில் வாக்கினை பதிவு செய்தார்.
இலங்கை அடையாளம், அதிகாரம் மற்றும் வளங்கள் பகிர்வு, சுதந்திர பொருளாதார கொள்கை, சமூக நீதி ஆகிய இலக்குகளை சமதள அடிப்படையிலே எல்லாவற்றை அடிப்படையிலே கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களித்தோம்.
மட்டக்களப்பில் மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தனர். வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது ஏறாவூர் அரஃபா வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
ஜனாதிபதி வெற்றி பெறுவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக பெண்கள் மிகவும் தெளிவாக இந்த முறை தங்களுடைய வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு சென்று கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து விட்டு வருவதை நாங்கள் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ் நாவலர் மண்டபத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று காலை வாக்களித்தார். மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்காக வருகை தந்திருந்த காட்சிகளை இவை.